அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வெள்ளியங்கிரி மலை 7 மலைகளை கடந்து சிவதரிசனம். வெள்ளியங்கிரி மலை பகுதி மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியிலே கோவை மாவட்டத்தில் பூண்டி அமையப்பெற்றுள்ள இந்த மலை வருடத்திற்கு 3 மாதங்கள் மட்டுமே மலையேற பக்தர்களுக்கு அனுமதி. சிவராத்திரி முதல் சித்ரா பௌர்ணமி வரை மட்டுமே வெள்ளியங்கிரி ஆண்டவரை, மலை மேல் இருக்கும் வெள்ளியங்கிரி ஆண்டவரை தரிசனம் செய்ய பக்தர்களுக்கு அனுமதி உண்டு. முதலிலே கீழ் அடிவாரத்தில் உள்ள விநாயகர் மற்றும் வெள்ளியங்கிரி ஆண்டவர் மனோன்மணி அம்பிகையை தரிசனம் செய்து கொண்டு பிறகு 7 மலைகளை ஏற நாம் தயாரானோம். இந்த 7 மலைகளை கடப்பது என்பது மிகவும் சுலபமான காரியம் அல்ல. இதய நோய் மற்றும் சுவாச கோளாறுகள் மற்றும் ஆக்சிஜன் குறைவாக உள்ள அன்பர்கள் மற்றும் கால் வலியுள்ள அன்பர்கள் இந்த மலை ஏற்றத்தை தவிர்க்க வேண்டும். மலையேற்றம் மிகவும் கடுமையாகவும் இருக்கும். எனவே இந்த நோய்கள் உள்ளவர்கள் மலையேற்றத்தை தவிர்க்க வேண்டும் என்று கீழேயே அறிவிப்புகள் செய்துள்ளார்கள். முதலிலே நாங்கள் மாலை 6 மணிக்கு முதல் மலையை ஏற ஆரம்பித்தோம். 7 மலைகளை கடக்க சுமார் 7 மலைகள் மற்றும் ஏறி இறங்க சுமார் 15 மணி நேரங்கள் ஆகும். எனவே முதல் மலையை ஏற எங்களுக்கு 1.25 மணி நேரங்கள் பிடித்தது. முதல் மலையிலேயே வெள்ளை விநாயகர் என்று சன்னதி அமையப்பெற்றுள்ளது. முதல் மலை ஏற்றம் முடிந்த பிறகு வழுக்குப்பாறை இரண்டாவது மலையிலே அமையப்பெற்றுள்ளது. பிறகு சித்தர் குகையிலே நாகலிங்கமாக காட்சி தரும் நாகலிங்க சிவனை தரிசனம் செய்து கொண்டு பாம்பாட்டி சித்தர் இங்கே வந்து ஆத்மார்த்தமாக தியானம் செய்து இங்கிருந்து மருதமலைக்கு பிரயாணம் செய்த இந்த குகையானது அமையப்பெற்றுள்ளது. வெள்ளியங்கிரி மலைக்கும் மருதமலைக்கும் அவர் ஆத்மார்த்தமாக சென்று தரிசனம் செய்து வருவார். இது ஐதீகம். இந்த மலையிலே உங்களுக்கு கைதட்டி சுனை மற்றும் பாம்பாட்டி சுனையிலே தண்ணீர் வருகின்றது. அங்கே பக்தர்கள் வேண்டிய அளவுக்கு தங்களுக்கு ஏற்ற தண்ணீரை பிடித்து கொண்டு பிறகு பயணம் செய்து பிறகு 3-4 மலைகளை கடந்து சமதளத்திலே இருக்கும் ஐந்தாவது மலையிலே பீமன் கலியுருண்டையை கடந்து ஆறாவது மலையிலே ஆண்டி சுனை அமையப்பெற்றுள்ளது. இந்த ஆண்டி சுனையானது மிகவும் குளிர்ந்த நீராக அமைந்துள்ளது. நமக்கு ஏற்பட்ட பயண களைப்பைகள் அனைத்தையும் இந்த ஆண்டி சுனையிலேயே நாம் குளித்த பிறகு இந்த களைப்புகள் அனைத்தும் நீங்கும். எனவே இந்த ஆண்டி சுனையிலே மறக்காமல் பயணம் மேற்கொள்ளும் பக்தர்கள் ஆண்டி சுனையிலே குளித்து பிறகு ஏழாவது மலையை ஏற தயாராக வேண்டும். ஏழாவது மலை என்பது மிகவும் கடினமாக இருக்கும். அந்த மலையில் காலால் மட்டும் ஏற பத்தாது, இரண்டு கைகளையும் உபயோகம் செய்தால் மட்டுமே ஏழாவது மலையை ஏற முடியும். ஒரு வழியிலே ஏறும் வழியாகவும் ஒரு வழியிலே இறங்கும் வழியாகவும் இருக்கும். செங்குத்தான பாறை வடிவிலே இதோ நாம் பயணம் செய்து ஏழாவது மலையிலே பயணம் செய்யும் பொழுது நமக்கு ஒரு ரம்மியமான அனுபவம் கிடைக்கும். மேகக்கூட்டங்கள் நம்மளை வருடிச் செல்லும். கடும் குளிராகவும் இருக்கும். மழை வரும் பொழுது, சாரலோ மழையோ வரும் பொழுது ஏழாவது மலை ஏற மிகவும் கடினமாக இருக்கும். எனவே பக்தர்கள் பயணம் மேற்கொள்ளும் பொழுது சிறிது பொறுமையாக ஏறும்படி கேட்டுக்கொள்கின்றோம். இதோ வெள்ளியங்கிரி ஆண்டவரின் சிவதரிசனம் ஏழாவது மலையிலே சுயம்பு வடிவாக காட்சி தருகின்றார். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நாம் ஏழு மலைகளை கடந்து இந்த சிவனை தரிசனம் செய்யும் பொழுது வந்த களைப்பைகள் அனைத்தையும் நீங்கச் செய்யும். இந்த சிவதரிசனம் என்பது மிகவும் சிவபெருமானுடைய அனுமதி இருந்தால் மட்டுமே இந்த சிவதரிசனத்தை பெற முடியும். தங்களின் பார்வைக்காக இதோ இந்த ஏழு மலைகளை கடந்து நாங்கள் இந்த காணொளியாக தங்களுக்காக கொடுத்துள்ளோம். இரவு பொழுதாக நாங்கள் ஏறிய பொழுது இதோ இந்த மேகக்கூட்டங்களின் வழியாக வருடி செல்கின்றது. குளிர் மிகவும் இருக்கும். எனவே தங்களுக்கு தேவையான உபகரணங்கள் சொட்டர் மற்றும் குல்லா போன்றவற்றை எடுத்து செல்ல வேண்டும். மற்றும் ஏழு மலைகளை ஏறும் பொழுது தங்களுக்கு தேவையான தண்ணீர் மற்றும் உணவு தேவைக்கேற்ப எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் மலை ஏறும் பொழுது ஆங்காங்கே சிறு சிறு கடைகள் தான் அமையப்பெற்றுள்ளது. கடைகளிலே லெமன் சர்பத் மற்றும் லெமன் சோடா ஆகிய இதுகளே அமையப்பெற்றுள்ளது. தங்களுக்கு தேவைக்கேற்ப உணவுகள் மற்றும் ட்ரை ஃப்ரூட்ஸ் மற்றும் அயோடெக்ஸ் மற்றும் அந்த வலி நிவாரணிகள் தங்களுக்கேற்ப எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் மலை ஏறி இறங்கும் பொழுது மிகவும் கடுமையாக இருக்கும். நாங்கள் மலை ஏறி இறங்கிய பிறகு கால் வலியும் இருக்கும். எனவே தங்கள் பயணம் மேற்கொள்ளும் பொழுது தங்களுக்கு வசதிக்கேற்ப தேவைய உபகரணங்களை எடுத்துச் செல்லுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மலை ஏறி இறங்க சுமார் 15 மணி நேரங்கள் ஆகும். எனவே சிறு சிறிதாக ஓய்வெடுத்து மலையேற்றத்தை பயணிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். அப்படியே சேனல் லைக் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கமெண்ட் பண்ணிங்க. ஆலய தரிசனம் தங்களுடைய பேர் ஆதரவினால் இந்த அடியேனும் மேற்கொண்ட குறிப்புகளை தங்களுக்காக குறிப்பிட்டுள்ளோம். எனவே மலையேற்றம் செய்யும் பக்தர்கள் அனைவரும் இதை கருத்தில் கொண்டு தாங்கள் பயணம் மேற்கொள்ளுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
நாம் பயணத்தை மேற்கொள்ளும் பொழுது சிறு சிரமங்களை அனுபவிக்க நேரிடும். எனவே சிறிது சிறிது ஓய்வெடுத்து பிறகு மலை ஏறி இறங்குமாறு சிவபக்தர்களும் சிவனடியார்களும் வேண்டி பணிகின்றோம். தென்னாடுடைய சிவனை போற்றி. நாம் மலை ஏறி இறங்கும் பொழுது நமக்கு ஒரு வேறொரு உலகத்தில் இருக்கும் அனுபவம் நம்மளுக்கு கிடைக்கும். எனவே அந்த சிவதரிசனத்தை காணும் பொழுது நாம் பேரானந்தம் பெறுவோம். இதோ அந்த ஏழாவது மலை திருக்காட்சி செங்குத்தாக அமையப்பெற்றுள்ள திரு ஆலயம். ஏழாவது மலைதான் மிகவும் கடுமையாக இருக்கும். எனவே அதில் கருத்தில் கொண்டு தங்கள் பயணங்களை மேற்கொள்ளுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றோம். வார இறுதி நாட்களை தங்கள் பயணத்தை மேற்கொள்ளும் பக்தர்கள் வார இறுதி நாட்களில் கூட்டம் அதிகமாக இருக்கும். எனவே அதை கருத்தில் கொண்டு வார நாட்களில் பயணம் மேற்கொள்ளுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றோம். அதே சமயம் தங்கள் பயணத்தை மாலை பொழுதிலே ஆரம்பித்து விடியற்காலையிலே பயணத்தை முடித்துக்கொள்ள மிகவும் சுலபமாக இருக்கும். ஏனென்றால் உச்சி வெயிலிலே நாம் நடக்க மிகவும் சிரமமாக இருக்கும். 4, 5வது மலைகளிலே வெயில் கடுமையாக இருக்கும். எனவே தங்கள் பயணத்தை மாலை பொழுதிலே ஆரம்பித்து விடியற்காலையிலே கீழே இறங்கிவிட பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். தங்களுக்கு இந்த காணொளி மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றோம். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய.